அன்பான மாதா தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியில பெண்களுக்கான பிரச்சனைகள் பார்க்கலாமா? எஸ், அதாவது பெண் குழந்தை பிறக்குது, அதுல இருந்து நம்ம ரொம்ப அக்கறையா பொறுப்பா கவனமா பார்க்க வேண்டிய காலகட்டாயம். அப்புறம் அவங்களுக்கு ஹெல்த் இஷ்யூ வராம பார்க்கணும். அப்புறம் அவங்க வளரும் பருவம், அப்புறம் பருவத்துக்கு வர்றது, அதுக்கப்புறம் அவங்களுக்கு மற்றவர்களால் இன்னல்கள் இல்லாமல் அந்த பெண் குழந்தையை காப்பாற்றும் காலகட்டத்தில் இன்னைக்கு நாடு மக்கள் போயிட்டு இருக்காங்க. ஏன்னா சின்ன குழந்தையிலேயே பாலியல் தொந்தரவுலாம் நிறைய இப்போ நடந்துட்டுருக்கு, கேள்விப்பட்டுட்டு இருக்கோம். அது ஸ்கூல்ல நடக்குது, காலேஜில் நடக்குது, வெளி இடங்கள்ல நடக்குது, ரோட்லேயும் நடக்குது, பல இடங்கள்ல. இதுல இருந்தெல்லாம் அவங்கள பாதுகாக்க நம்ம சொல்லியும் தரணும், அவங்களும் உஷாரா இருக்கணும், பெற்றோரும் பாதுகாக்கணும். சரி, அடுத்தது அவங்களுக்கு பருவத்துக்கு வராங்க. அந்த பருவத்தில் அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா தைராய்டு இருக்கக்கூடாது, ஹார்மோனில் இம்பேலன்ஸ் இருக்கக்கூடாது, பீரியட்ஸ் ரெகுலராக இருக்கணும். இது ஒன்று. அடுத்தது வெள்ளைப்படுத்தல் இருக்கலாம், இல்லை அதிக ரத்த போக்கு இருக்கலாம், இர்ரெகுலர் பீரியட்ஸும் இருக்கலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா பிசிஓடி, ஓவரியில் நீர்க்கட்டி, சினைப்பையில் நீர்க்கட்டி கட்டிகள், அப்புறம் ஃபைப்ராய்டு கட்டி, மயோமா யூட்ரஸ், பல்கி யூட்ரஸ், இந்த மாதிரி இஷ்யூஸ் இதெல்லாமே காமனாக இன்னைக்கு ரொம்ப பேருக்கு பாதிப்பு இருக்கு. உடல் பருமன் ஒரு பக்கம். அப்புறம் சரி, சப்போஸ் இதில் திருமணம் ஆகுது, திருமணம் ஆன உடனே அவங்களுக்கு irregular period, P C O D, fibroid, irregular periods, அப்புறம் சினை முட்டை உற்பத்தியில் ப்ராப்ளம், ஸோ பாலிகுலர் ஸ்டடி பார்க்குறோம், அப்புறம் கன்சீவ் ஆகணும், அப்புறம் அந்த முட்டையோட எண்ணிக்கை பார்க்கணும், சைஸ் பார்க்கணும், வெடிக்க செய்யணும், இவ்வளோ பிரச்சனைகள் இருக்கு. கண்காணிக்கணும், இவ்வளோ ஐட்டம்ஸ் கண்காணிக்கணும். சரி, இதுக்கப்புறம் கன்சீவ் ஆகணும். கன்சீவ் ஆகி அது கரு கலையாம பார்த்துக்கணும், அதுக்குள்ள தைராய்டு இல்லாமல் பார்க்கணும், சுகர் இல்லாமல் இருக்கணும். அதாவது கன்சீவ் ஆன டைம்ல தைராய்டு, பைல்ஸு, சுகரு, பிபி இந்த மாதிரி இஷ்யூஸ் எல்லாம் பெண்களுக்கு மேக்சிமம் வர வாய்ப்புள்ளது. மலச்சிக்கல் வந்துடும், பைல்ஸ் வந்துடும், இப்போ சொன்ன அத்தனை பிரச்சனைகளும் வரலாம். அப்புறம் அனிமிக் ஆவாங்க, அப்புறம் கால் வீக்கம் வந்துடும், முக வீக்கம் வந்துடும், மூச்சு திணறல், காய்ச்சல், இதெல்லாம் கன்சீவ் ஆன டைம்ல வராம பாதுகாக்கணும். அப்புறம் அந்த கரு கலையாம பார்த்துக்கணும். அப்புறம் டெலிவரி அது நார்மல் ஆகணும், இல்லைன்னா சர்ஜரி.
அதுவும் நல்லபடி அந்த குழந்தை பிறக்கணும். குழந்தை வயிற்றுல இருக்கும்போது கரு வளர்ச்சி சரியாக இருக்கணும். எந்த உடல் குறைபாடுள்ள குழந்தைகளா இருக்கக்கூடாது. இல்லை சில டைம் அந்த பெண்களுக்கு நான்கைந்து முறை கூட அபார்ஷன் ஆகுது. இல்லைன்னா அந்த குழந்தை கரு வயிற்றுல இருக்கிற குழந்தைக்கு ஹார்ட் ப்ராப்ளம், இல்லைன்னா கிட்னி ப்ராப்ளம், ஏதோ உறுப்புகள் ப்ராப்ளம் நிறைய இருக்குது. அதில் ஏதாவது இருக்கும். இருந்தால் உடனே டாக்டர் என்ன சொல்லுவாங்க, இந்த குழந்தை வேண்டாம், கரு கலைச்சிருங்க, ஹார்ட் பீட் சரியில்லை, ரொம்ப பிரச்சனையாக இருக்கு. அப்போ இவ்வளோ இன்னல்கள் நடுவில் கன்சீவ் ஆகுது. கன்சீவ் ஆனதை காப்பாற்றக்கூடிய நிலையில உடம்பு இல்லை குழந்தைக்கு. அப்போ உடனே மூன்று நான்கு முறை கருக்கலைச்சவங்களாம் இருக்காங்க, தொடர்பு கொள்றாங்க. எனக்கு இந்த மாதிரி நான்கு முறை செய்தாச்சு. சரி, இதை மீறி இன்னொரு ப்ராப்ளம், கரு குழாயில் ஆஹ் கரு உண்டாகுது, கர்ப்பப்பையில போய் சேர்றது. அதுக்கு முன்னாடியே சினைப்பைக்கும் கர்ப்பை பைக்கும் நடுவில் டியூப்ல கன்சீவ் ஆகுறது, அது உயிருக்கே ஆபத்து, வெடிக்க செய்யும். இல்லைன்னா ஸ்கேன் பண்ணி பார்த்துட்டு அதை கட் பண்ணி எடுத்துட்டாங்கன்னா அந்த குழந்தையும் போச்சு. இப்போ லெஃப்ட் சைடு டியூப்ல கன்சீவ் ஆச்சுன்னா இனிமேல் லெஃப்ட் சைடு உங்களுக்கு கன்சீவ் ஆகுறதுக்கு வாய்ப்பு இல்லை, டியூப் இல்லை, ரைட் சைடு மாத்திரம்தான். அப்போ ஒரு மாதம் விட்டு ஒரு மாதம் தான் கன்சீவ் ஆகிறதுக்கே வாய்ப்பு. இது ஏற்கனவே ஏகப்பட்ட இன்னல்கள், டிலே. அது இல்லாமல் இப்போ டிலே மேரேஜ், ரொம்ப லேட் மேரேஜ். அப்போ வயது காரணத்தினால இங்க உற்பத்தியில ஏகப்பட்ட பிரச்சனைகள், இப்படியெல்லாம் ஒரு பெண் சந்திக்க வேண்டியது இருக்கு. இது இல்லாம பல நோய்கள், அதுலயும் ரொம்ப மைண்டும் உடம்பு வீக் ஆச்சுன்னா டிப்ரெஷன் ஆயிடுவாங்க, தைராய்டு ஒரு பக்கம் பிரச்சனை இருக்கும். இப்படியெல்லாம் பெண்களுக்கு பிரச்சனை. ஆனா இந்த பிசிஓடி, ஃபைப்ராய்டு, பிசிஓடிக்கெல்லாம் நீங்க நிச்சயமாக அறுவை சிகிச்சை இல்லாமல் காப்பாத்துறதுக்கு வழி பண்ணுங்க. ஏன்னா இன்னைக்கு பிசிஓடி இருக்கு, ட்ரீட்மெண்ட் கொடுக்கலாம், இல்லை சர்ஜரி பண்ணிட்டுறீங்க, நெக்ஸ்ட் மந்தே திருப்பி பிசிஓடி வருது. அந்த மாதிரி பேஷண்ட்லாம் நாங்கள் பார்த்துருக்கோம். அதனால முடிஞ்ச அளவு பிசிஓடின்னா உடனே தொடர்பு கொள்ளுங்க. மேக்சிமம் நைன்டி நைன் பர்சன்ட் உங்களுக்கு வித்தவுட் சர்ஜரி க்யூர் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு. டென்ஷனே ஆகக்கூடாது, அவசரம், ஆத்திரம், கோபம், டென்ஷன். அப்போ ஹார்மோனல் இம்பேலன்ஸ் ஆயிடுது. அதில் தான் தைராய்டு, அதில் தான் பிசிஓடி, அதில் தான் ஃபைப்ராய்டு, யூட்ரஸ், எண்டோமெட்ரியம் திக்னஸ், என்னென்ன ஓ பிரச்சனைகள் வர்றதுக்கு காரணம். இப்போ இதுல இருந்து மீண்டு வந்து வெயிட்டையும் குறைச்சி தைராய்டையும் கண்ட்ரோல் பண்ணி பிசிஓடியும் சரி பண்ணி கன்சீவ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அதை பயன்படுத்தி பலன் பெறுவீர்கள். பெண்களுக்கான பிரச்சனைகளுக்கு தொடர்பு கொண்டு விவரம் அறியலாம். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி. அன்னை மரியே வாழ்க.